Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி மார்னிங் routine vlog தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 2 வாரத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி தான் வந்தேன். நேற்று நைட்டே வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் நம்மளுடைய வாசல் வந்து ரொம்ப அழகாக தெய்வீகமாக மங்களகரமாக நம்ம எப்போதும் போல் செய்கிற வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய வாசல் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் நான் வந்து இந்த வாசலை எவ்வளோ தெய்வீகமாக கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இது வந்து அல்லிப்பூ. இது நான் காலையிலே ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இது நான் எங்கேருந்து கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத பற்றிலாம் ஒரு ஃபுல் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். இப்போ முதல் நாள் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஊர்லேருந்து வந்த உடனே ஒரு டப்பில் வந்து தண்ணி ரெப்பி அதை வந்து போட்டு வச்சுட்டேன். அப்படியே வேறு வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து இதெல்லாம் அழகாக வந்து நீட்டாக வந்து அந்த செடிகள்லாம் வச்சு விட்டுட்டேன். அந்த வீடியோஸ் வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில் என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் அந்த செடி வைக்கும்போது வீடியோ கொடுங்கக்கா, அது எப்படி வைக்கிறது அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாசல் 2 வாரத்துக்கு அப்புறம் இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கூட்டி சுத்தம் பண்ணி நீட்டாக வந்து தொடச்சி விட்டுடலாம். ஃபுல்லாக வந்து செம்மண் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இலையுதிர் காலம்னால முன்னாடி உள்ள வேப்பமரம் இருக்குதுல்ல, அதிலேருந்து அந்த இலைகள்லாம் கொட்டுனது, அந்த மண் செடிகள்லேருந்து தண்ணி விடும்போது வெளியில் வந்த மண், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாசலே வந்து பார்க்குறக்கே நல்லா இல்லை. ஏன்னா நம்மளுடைய வாசல் வந்து எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வ கடாட்சம் நிறைஞ்சது மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இன்றைக்கி காலையில் கொடுத்த ஒரு வீடியோஸில் கூட அக்கா அந்த வாசலை எங்களால் பார்க்கவே முடியலையே அப்படின்னா அந்த வாசல் நீங்கள் எப்படி வச்சுருப்பீங்க, ஆனால் வந்து இப்போ இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் மறுபடியும் வந்து அதே மாதிரியே நம்மளுடைய வாசலை ரொம்ப அழகாக தெய்வீகமாக கொண்டு வந்தாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து வாசல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து தண்ணி எல்லாம் ஊற்றி ஃபுல்லாக செடிகள், money plant செடிகளுக்கு எல்லாமே வந்து அப்படியே வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா ஃபோர்ஸாக விட்டோம் அப்படின்னா அதில் இருந்த பூச்சிகளாக இருக்கட்டும் இல்லை டஸ்ட்டாக இருக்கட்டும் இது எல்லாமே வந்து இந்த தண்ணியில் போயிடும். அப்படிங்கிறப்போ செடிகளும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து க்ரோத்திங் ஆகும், நல்லா வந்து செழிப்பமாக வளரும். நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா அந்த செடிகளுக்கெல்லாம் என்ன உரம் கொடுக்குறீங்க, மணி பிளான்ட்டெல்லாம் வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க அந்த வீடியோஸ் பார்த்துட்டு.
இவ்வளவு அழகாக பெரிய பெரிய இலையாக money plant வந்திருக்குது அப்படின்னு. நான் இது வரைக்கும் அதுக்கு நான் எந்த உரமும் கொடுக்கறதில்ல. அரிசி களைஞ்ச தண்ணி மட்டும்தான், அந்த உரங்கள் மட்டும்தான் கொடுக்குறேன். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா கடைகள்லேருந்து உரம் வாங்கியோ அதெல்லாம் நான் கொடுக்கறதில்ல. ஆனால் அந்த தண்ணி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து அந்த வேரில் வந்து தண்ணி விடுறது. தினமுமே பார்த்திங்க அப்படின்னா காலையில் வாசல் தெளிக்கும் போது நல்லா வந்து இது மாதிரி ப்ரஷ் பண்ணி ஃபுல்லாக வந்து நல்லா அடித்து விட்ருவேன். நல்லா அந்த செடிகளுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா மழையில் நனைஞ்சது மாதிரி ஆகும்போது நல்லா வந்து க்ரோத்திங் அங்கங்கே கணுவில் வந்து அழகாக முளைச்சி நல்லா வந்து செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். இந்த கார்டன் ஏரியாக்குள்ளே முதல்ல பார்த்திங்க அப்படின்னா நிறைய செடிகள் வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ அதெல்லாம் தூக்கி வெளியில் வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா அந்த வாழை மரம் ஃபுல்லாக வளர்ந்து போகிறப்போ அது இலைகள் வந்து ஃபுல்லாக அப்படியே படர்ந்த உடனே நிழலாக இருக்கிறதுனால செடி வந்து நல்லாவே வளரலை. எப்போதுமே வாழை மரம் தென்னை மரம் இருந்தது அப்படின்னா அதோட ஹீட்டுக்கு வந்து செடி வரவே வராதுங்க. அதனால் அதை எடுத்து வெளியில் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே கஜ கஜன்னு இருந்தது. செடி ஃபுல்லாக வளர்ந்து கீழே ஒரு மாதிரி சாஞ்சிட்டு பூக்காமலே வந்து செடி எந்த ஒரு பூச்செடியுமே பூக்கவே இல்லை. நான் பழைய வீட்டில் அங்கே வச்சுருந்தப்போ கூட எல்லா செடிகளும் சூப்பராக வந்து பூக்க ஆரம்பிச்சுது. ஆனால் இங்கே உள்ளே கொண்டாந்து வச்சோம்னா ஒரு செடி கூட பூக்கலை. இன்னொன்று அதுக்கு வெயிலும் சரியாக பத்தலை. அதனால் தூக்கி மறுபடியும் எல்லா செடிகளையும் வெளியில் தூக்கி வச்சுட்டேன். அதை அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஆளுகளை வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போன வாரமே நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுட்டு தான் போயிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த செடிகளுக்கு எல்லாமே வந்து நல்லா குளிச்சு விட்டது மாதிரி மழைச்சாரல் மாதிரி நல்லா தண்ணி விட்டுடலாம். இந்த தண்ணி நம்ம விடுறது மூலமாக தான் வந்து எல்லா செடிகளுமே நல்லா வளர ஆரம்பிக்கும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா அந்த செடிகளை படிஞ்சிருக்குல்ல தூசி, அது இருந்தாலுமே வந்து அந்த இலைகள்லாம் வந்து ஹெல்த்தியாக இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்போது நான் கீழே தரைகளில் வந்து நான் வெளியில் செடி வச்சுருக்கேன், அதனால நான் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறேன். நீங்கள் ஒரு வேளை மாடி தோட்டம் இருந்தாலும் சரி அதுலேயும் இது மாதிரி செய்யலாம். இல்லை அப்படின்னா பால்கனி அது மாதிரி செடிகள் வச்சுருந்தா நம்ம ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி கூட அது மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஒரு நாள் வாரத்துக்கு 2 நாள் இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டா அந்த இடத்தெல்லாம் நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக தலைய ஆரம்பிக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக கூட்டி நீட்டாக தண்ணியெல்லாம் வந்து விட்டு நல்லா தொடச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பழைய மாதிரி நம்மளுடைய வாசல் ரொம்ப அழகாக நீட்டாக வந்துருச்சு. இந்த கிரானைட்டை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்களுடைய வாசலில் போட்டிருக்கிறது என்ன கிரானைட் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து என்ன கல்லுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து கிரானைட் கல் தான் போட்டிருக்கிறாங்க. இது வந்து குவார்டர்ஸ் வீடு, நம்ம வீடு கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் கிரானைட் போட்டிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் நல்லாவுமே பளிச்சுன்னு இருக்குது. யாராவது வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தாலும் வீடு கட்டும்போது இது மாதிரி பால்கனியில் இந்த மாதிரி பிளாக் கலர் போடுங்க. ஏன் அப்படின்னா நல்லா அழகாக இருக்குது, கோலம் போட்டாலும் அழகாக இருக்குது, நம்ம ஏதாவது ட்ராயிங் பண்ணி விட்டாலும் அழகாக இருக்குது. இன்னொன்று இந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கும்போது ரொம்பவுமே நல்லா மங்களகரமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இந்த பிளாக்கில் போடுறது நல்லா இருக்குது.
இப்போ என்னோடய சொந்த வீட்டில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட் வந்து படியில் என்ன போட்டிருப்பேன் அப்படின்னா லக்ஷ்மி கிரானைட்டுன்னு இருக்குங்க. அது வந்து அந்த கிரானைட் போட்டோம்னா வீட்டில் வந்து நல்லா லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதுவே அந்த கல்லுக்கு பேரே வந்து லக்ஷ்மி கிரானைட் தான். ஒரு மாதிரி ரெட் கலரில் புள்ளி புள்ளியாக இருக்கும். அது கடையில் கேட்டிங்கனாவே இருக்கும். அது மாதிரி நம்ம போடுறதும் ரொம்ப நல்லது. நான் வாசல் படியில் அங்கே நம்மளுடைய வீட்டில் அதான் போட்டிருப்பேன். இப்போ வந்து உருளிலாம் வந்து எடுத்து உள்ளே வீட்டுக்குள்ளே வச்சுட்டு போயிடுதேன். ஏன்னா இங்கே பசங்கள்லாம் இருக்கிறதுனால உடச்சி இடித்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே ஊருக்கு போகும்போது இந்த ஐட்டங்களெல்லாம் தூக்கி உள்ளே வச்சுட்டு போயிடுவேன். வந்து மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு எப்போதும் போல் எடுத்து வைப்பேன். அதே போல் உருளி இன்றைக்கி வந்து நல்லா எடுத்து வந்து வெளியே வச்சுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அதெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ரெப்பி கொண்டாந்து முன்னாடி வச்சுட்டு அந்த உருளிக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. அதே போல் துளசி செடியுமே நல்லா வந்து தண்ணியில் கழுவி விட்டுட்டு ஃபுல்லாக அப்படியே படிஞ்சு மண்ணெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பார்க்கவே நல்லா இல்லை. இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணியில் கழுவி விட்டுட்டேன். இப்போ துளசி செடிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். பெரும்பாலும் வந்து துளசியில் வந்து லட்சுமி வாசம் செய்வாள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அந்த துளசி செடியெல்லாம் வெறுமனே விடாமல் எப்போதுமே மஞ்சள் குங்குமத்தோடு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுட்டு ரொம்ப நாளும் ஆயிடுச்சு. அதனால் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். தினமும் வைக்கிறது ரொம்ப நல்லது தான். தினமும் வைக்க முடியாதவங்க வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையாவது இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு விடலாம். இப்போ வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் 2 யானை வச்சுருப்பேன்ல, அதை எடுத்தாந்து வச்சுக்கிறேன். இந்த யானையை பற்றியுமே ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த யானை எங்கே வாங்கினீங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் ஊர் திருவிழாவில் வாங்கிட்டு வந்த சிஸ்டர் வந்து ஜோடி 120 என்னமோ சொல்லியிருந்தாங்க. சாரி மறந்துடுச்சு எனக்கு. ஆனால் அதோட வீடியோஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். எப்போதுமே யானை வாங்கினீங்க அப்படின்னா நல்லா தும்பிக்கையை தூக்குன மாதிரி யானை வாங்குங்க. தும்பிக்கை தூக்குன மாதிரி ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி யானைகள் வாங்கி நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் வைக்கலாம். பலகை வந்து நம்ம எப்போதும் போல் நிலைவாசல்லாம் வந்து kolam போட்டுடலாம். அதே போல் நிலைவாசலுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டேன். இன்றைக்கி திங்கக்கிழமை தான். இன்றைக்கி எதுக்காக வைக்கிறது அப்படின்னு கூட நீங்கள் கேட்பீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கிறோம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாசல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கிறோம். அது வந்து எப்போதுமே மஞ்சள் குங்குமத்தோடு இருந்ததை பார்த்துட்டு இன்றைக்கி அந்த வாசல் வெறுமனே இருக்கிறத கண்டிப்பாக பார்க்க முடியல. அது வந்து அப்படியே நம்மளுக்கு மைண்டே செட் ஆகிடுச்சு. என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அது மாதிரி செட் ஆகிடுக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் இருந்தது. அதனால் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டேன். இன்னொன்று அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வீட்டுக்கு முன்னாடி நம்மளுடைய நிலைவாசலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் எப்போதுமே மஞ்சள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நிறைய சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு நானும் உங்களை மாதிரியே மாறிட்டு வர்றேன்க்கா. இப்போல்லாம் எங்களுடைய வாசலுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மங்களகரமாக இருக்குது, மனசுக்கும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குதுக்கா. அது பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுடைய கமெண்ட்ஸு தான் என்னையும் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து பூஸ்டிங்காக இருக்கும். அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு எப்போதுமே கொடுங்க. ஒவ்வொரு நாளும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்போது அதை படிக்கும்போது இன்னுமே எனக்கு வந்து உற்சாகம் வருது. இந்த இத்தனை நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 வாரமாக நான் வீடியோ கொடுக்க முடியல இல்லையா, ரொம்ப வந்து உங்களையெல்லாம் மிஸ் பண்ணேன். யாரு கூடவும் பேச முடியல. நம்ம எப்போதுமே கமெண்ட் மூலம் தான் பேசிக்குவோம் இல்லையா, யாரு கூடவும் பேச முடியல, எந்த ஒரு வீடியோவும் கொடுக்க முடியல. அதனால் எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா வந்த உடனே வந்து ஃபுல்லாக உங்களுக்காகவே நான் வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு காலையிலே டக்குன்னு ஒரு வீடியோ கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வேலைகள்லாம் தொடர்ந்து நான் செய்கிற வேலைகள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த பதிவாக நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இன்றைக்கி சிம்பிளான ஒரு ரங்கோலி kolam தான் வாசலில் போட்டேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். மணி 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எப்போதும் பார்த்தீங்கன்னா 4:30 5 மணிங்கிறப்ப எந்திரிச்சிருவோம் இல்லையா. நேற்று ட்ராவலிங் பண்ணி வந்தனால ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 5:45 வரைக்கும் நல்லா தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலைகள் செய்ய ஆரம்பித்தேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ சிம்பிளான ஒரு ரங்கோலி kolam போட்டு சுற்றி அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு நடுவில் சிம்பிளாக ஒரு கலர் கொடுக்கலான்ட்டு இந்த ப்ளூ கலர் இருந்தது, அதை கொடுத்தேன். அது கொஞ்சம் பார்க்குறக்கும் அழகாக இருந்தது. நேரத்துலேயே எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து அழகாக kolam கொஞ்சம் பெருசாக ஒரு kolam போட்டிருக்கலாம். ஆனால் இதுவே அழகாக தான் இருந்தது. எப்போதுமே நம்ம வாசலை வெறுமனே விடவே கூடாதுங்க. எல்லா நாளும் சிம்பிளாக ஒரு கோலமாவது போடணும். இந்த kolam போடுறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாசலில் ஏன் வந்து kolam போடணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, தெய்வம் வந்து அந்த கோலத்தில் வந்து நிற்பாங்களாமா. நம்ம வீட்டுக்கு அவங்க வரும்போது அந்த கோலத்தில் வந்து நிற்பாங்களாம். அது பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் இருக்கும் இல்லையா பீடம், அந்த பீடத்துக்கு சமமானது நம்ம வாசலில் போடக்கூடிய kolam. அதனால் எப்போதும் ஒரு சின்ன கோலமாவது வாசலில் போட்டு விட்டுருங்க. அடுத்து நான் உருளி அலங்காரம் பண்ணுறேன். நம்ம வீட்டிலே வந்து 2 ரோஸ் பூத்து இருந்தது, அதையே பறித்து அப்படியே வந்து உருளியில் போட்டு விட்டுட்டேன். அதே போல் வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்க சங்குப்பூலையுமே வந்து நிறைய பூ இருந்தது, அதையும் பறித்து நம்ம வந்து உருளியில் அலங்காரம் பண்ணிக்கலாம். இங்கே முன்னாடி மரங்கள்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, நம்ம வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த கம்பெனிலே வந்து மரங்கள்லாம் வச்சுருக்கிறதுனால அவங்க எப்போதுமே அந்த மரங்களுக்கு தண்ணி விடுவாங்க. அவங்களே ஃபுல்லாக அந்த செடிகளெல்லாம் தூக்கி வெளியில் வச்சோன்னே நல்லா தினமும் இப்போ தண்ணி விடுறதுனால செடி ஃபுல்லாக நல்லாவே வளர்ந்துருக்குது, நல்ல ஒரு க்ரோத்திங் இருக்குது. நான் அடுத்த பதிவில் அதெல்லாம் நான் காட்டுறேன். ஃபுல்லாக வளர்ந்து தான் இருக்குது, இன்னும் பூவெல்லாம் பூக்கலை. இப்போ தான் மல்லிகைப்பூவெல்லாம் வந்து நிறைய மொட்டு வைக்க ஆரம்பிக்குது.
அதனால் இன்னுமே அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். கம்ப்ளீட்டாக எல்லா செடிகளையுமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். அடுத்தடுத்த பதிவில் நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ உருளியெல்லாம் அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கு பூ வச்சு விட்டுடலாம். அதே போல் நிலைவாசலுக்கும் எப்போதும் போல் பூவெல்லாம் வச்சு விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் வச்சுருக்கக்கூடிய யானைக்கும் பூ வச்சு விட்டுட்டு முன்னாடி இருக்கிற அந்த பெரிய யானைக்கும் பூ வச்சு விட்டுட்டேன். வச்சுட்டு இன்றைக்கி வந்து தீபம் ஏற்றலை, ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்து தீபம் ஏற்றாமல் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சாம்பிராணி போட்டு விட்டேன். நல்லா வந்து புகை வந்து சாம்பிராணி புகை வீட்டில் போட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நேர்மறை ஆற்றல் ஃபுல்லாக நிறைஞ்சி எதிர்மறை ஆற்றல் வந்து இருக்கவே இருக்காது. அதனால அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் இருந்து போக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த சாம்பிராணி புகைக்கு தான் இருக்குது. அதனால் நம்ம வீடு ஃபுல்லாக இந்த சாம்பிராணி புகை காட்டி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பூட்டி இருந்த வீட்டில் வந்து எப்போதுமே வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து குடிகொள்ளும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு ரொம்ப நாள் கழித்து வந்தோம் அப்படின்னா இது மாதிரி வீடெல்லாம் வந்து தலைவாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டு நிலைவாசலில் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா இந்த நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலை எவ்வளோ தூரம் நம்ம மங்களகரமாக வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுடைய வாழ்வாதாரமும் மேம்படும். அதனால் எப்போதும் நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கோங்க, ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்போ நிலைவாசல் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கும் நல்லா சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். இப்போ இந்த நிலைவாசலில் கட்டியிருக்கிற இந்த மணி இருக்குதுல்ல, நெல்மணி தோரணம், அது வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதோட லிங்க்கெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது தனியாக வந்து அன்பாக்சிங் வீடியோவும் கொடுத்துருக்கேன். அது வேணுங்கிறவங்க அதில் பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான் வாங்கி நம்மளுடைய நிலைவாசலை கட்டி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நெல்மணி தோரணம் நம்ம வீட்டில் கட்டி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பண வரவு இருக்கும். இந்த நெல்மணி தோரணம் எதுக்காக கட்டுறது அப்படின்னா சின்ன சின்ன உயிர்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது, நம்மளை அறியாமலே வந்து உணவு கொடுக்கறது தான் இந்த நெல்மணி தோரணம். அதனால் குருவிகள் வந்து சாப்பிடும், எறும்புகள் வந்து அந்த நெல்லை வந்து எடுத்துகிட்டு போகும். அதனால தான் இந்த நெல்மணி தோரணம் கட்டி வைக்கிறது. இன்னொன்று கண் திருஷ்டிக்காகவும் இது வந்து கட்டுவாங்க. அதனால் எப்போதுமே இந்த நெல்மணி தோரணம் வந்து நிலைவாசலில் கட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்மணி தோரணம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து தோரணம் மாதிரி பின்னி இருக்கிறாங்க. அப்போல்லாம் சும்மா ஒரு கொத்தாக எடுத்து கட்டி தான் தொங்க விட்டுருப்பாங்க. அது வந்து குருவிகளுக்கும் உணவாகும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் பஞ்சங்கள் ஏற்பட்ட காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு விதைக்கிறக்காக விதை நெல்லாவும் அங்கே முன்னாடியே கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அப்போ விதை அதாவது அறுவடை பண்ணினவுடனே எடுத்தாந்து கட்டி விட்டுருவாங்க. அது அடுத்த வருஷம் வரையும் அது நிலைவாசல் அப்படியே காஞ்சிட்டே இருக்கும். ஒருவேளை பஞ்சம் ஏற்பட்டது, அதாவது விதைக்கிறதுக்கு வந்து நெல்லே இல்லை அப்படின்னா அந்த நெல்லை எடுத்து கொண்டே விதைப்பாங்களாமா. அதுக்காகவும் அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்களுக்காக அந்த காலத்தில் சொல்லி கொடுத்த சின்ன சின்ன விஷயங்களை நாம் திரும்ப திரும்ப நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. வாழ்க்கை முறையும் மேம்படும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மன நிறைவும் நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கும். எல்லாமே எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு இருக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக சாம்பிராணி நிலைவாசல் ஃபுல்லாக காட்டியாச்சு. முன்னாடி இயற்கைக்கும் காட்டிட்டேன். எப்போதுமே இயற்கையை வேண்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இயற்கை தான் வந்து தெய்வமே. அதனால் வந்து இயற்கை தான் கடவுள். அவங்களையும் வேண்டிக்கோங்க. முன்னாடி இருக்க நான் வேப்ப மரத்துக்கும் எப்போதுமே சாம்பிராணி காட்டுவேன். ஏன் அப்படின்னா அந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அரச மரமும் சேர்ந்து இருக்குது. எப்போதுமே வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எந்த ஒரு இடத்துலையுமே வளராது, ரெண்டு மரமும் சேர்ந்து வளராது. ஆனால் அந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிளையில் வந்து அந்த அரச மரம் வந்து வளர்ந்து வந்துட்டுருக்குது. அது ஒரு தெய்வ சக்தி உள்ள ஒரு மரம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் எப்போதும் சாம்பிராணி காட்டினாலும் அந்த மரத்துக்கும் நான் சாம்பிராணி காட்டிடுவேன். அதுக்கப்புறம் வெளியில் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வேலைகள்லாம் முடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நான் ஊருக்கு போகிறப்போ வச்சு பூஜைகள்லாம் செஞ்சுட்டு போனேன். அந்த பூக்கள் எல்லாமே வந்து அப்படியே இருந்தது. அதனால் அந்த பூக்கள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து தீபம் வைக்க ஆரம்பிக்கலாம். நாம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா முதல்ல நாம் வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு முதல் இடம் வந்து பூஜை ரூமாக தான் இருக்கணும். ஏன்னா பழைய பூக்கள் இருக்கும், வச்சுட்டு போன நெய்வேத்தியம் இருக்கும், வெத்தலை பாக்கள் இதெல்லாம் வச்சுட்டு போயிருப்போம் இல்லையா, அதெல்லாம் காஞ்சி போயிருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமே அப்படியே வந்து அந்த வாழைப்பழம் வந்து அப்படியே இருக்கும். அப்படிலாம் வைக்கக்கூடாது. நெய்வேத்தியம் ஒரு 10 நிமிஷம் நம்ம கடவுளுக்கு முன்னாடி வச்சு நம்ம வழிபட்டால் போதும். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றலாம். அதனால் வந்து ஊருக்கு போகும்போது நெய்வேத்தியத்தை அப்படியே போட்டுட்டு போகாதீங்க. ஆனால் பூ இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம திரும்பி வந்துட்டு அந்த காஞ்ச பூக்களெல்லாம் எடுத்துட்டு புதுசாக பூ வச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம். நான் இன்றைக்கி அப்படி தான் வந்து எல்லா பூவையுமே வந்து நல்லா காஞ்சி போயிருந்த பூ எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் புதுசாக வந்து தெய்வங்களுக்கெல்லாம் பூ வச்சுட்டு இப்போ தீபம் ஏற்றுறேன். என்னோடய ஃபேவரட் தெய்வம் கடவுள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுள் விநாயகர் பெருமான். அவருக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் தீபம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணாரியம்மன் அவங்களுக்கு முன்னாடி 5 தீபம் எப்போதுமே பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து 5 தீபம் ஏற்றுவோம் இல்லையா, இது அவங்களுக்கு முன்னாடி எப்போதுமே ஏற்றலான்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு முன்னாடியே வச்சுருக்கேன். அந்த தீபத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அஷ்டலட்சுமி தீபம், இது வந்து அணையா விளக்காக எப்போதுமே எரியும் நம்ம வீட்டில். அதனால அந்த தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு ஃபுல்லாக சாம்பிராணி போக காட்டி விட்டுறேன். நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்குதோ அதை நம்ம எடுத்து வச்சா போதும். எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை வைக்கலாம். இல்லை டைமண்ட் கற்கண்டு வாங்கி வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் தீபம் வைக்கும்போது தெய்வங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் கற்கண்டு எடுத்து வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு பழம் இருந்தது, அதை எடுத்து நான் வந்து விநாயகர் பெருமானுக்கும் பண்ணாரியம்மன் தாய்க்கும் எடுத்து வச்சுட்டு தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். இவ்வளோ தான் சிம்பிள். இது நம்ம தீபம் தூபம் இதெல்லாம் காட்டணும் இல்லை, இதுக்காக வந்து டைம் எடுக்கும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய வேலைகளில் இதுவும் ஒன்றா நம்ம நினச்சிக்கணும். நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அந்தளவுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் இந்த தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி பூஜை பண்ணுறதுலையும் இருக்கணும். அதனால் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரமெல்லாம் வந்து இந்த பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் வந்து செய்யலாம். இல்லை அப்படின்னா பூஜை ரூமில் இருந்த பழைய பூக்களை எடுத்துகிட்டு புதுசாக பூ வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதுவே போதுமானது. எல்லா தெய்வங்களும் மன நிறைவோடு அதை ஏற்றுக்குவாங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றியாச்சு, ஃபுல்லாக சாம்பிராணியும் காட்டி விட்டுட்டேன். அப்படியே வந்து அம்பாலை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இந்த அஷ்டலட்சுமி தீபம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏற்றி வைக்கிறது. நைட்டு நான் எத்தனை மணிக்கு தூங்க போகிறேனோ அப்போ தான் வந்து ஒரு பூவை வச்சு மலை ஏற்றிட்டு போய் தூங்குவேன். அது வரைக்கும் அந்த தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும். அதே போல் இந்த விநாயகர் பெருமானுக்கிட்டையும் இப்போ தினமுமே ஏற்றலைனாலும் ஒவ்வொரு நாள் வந்து ஏற்றி வச்சுடுவேன். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வரைக்கும் இந்த 2 தீபமும் எரிஞ்சிட்டே இருக்கும் வீட்டில். பெரும்பாலும் இந்த அஷ்டலட்சுமி தீபம் வந்து எரியாத நாட்களே இருக்காது. நான் ஊருக்கு போனால் மட்டும்தான் எரியாமல் இருக்கும். மற்ற நாள் ஃபுல்லாக அந்த அஷ்டலட்சுமி தீபம் தெய்வத்துக்கு முன்னாடி அந்த தீப ஒளி அவங்களுடைய முன்னாடி முகத்துக்கு முன்னாடி எரிஞ்சிட்டே இருக்கும். அது பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு வைப்ஸ் வீட்டில் இருந்துகிட்ருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி அணையா தீபம் ஏற்றி பாருங்கள். வீட்டில் எப்போதுமே இந்த அணையா தீபம் எரிகிறது அவ்வளோ ஒரு சிறப்பு. இப்போ நான் வந்து தீபம் அணையாமல் இருக்கிறக்காக இந்த தீபம் நிறைய நான் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் அப்படின்னா இதுவே 2 நாள் வரைக்கும் வரும். அந்த தீபம் வந்து அப்படியே எரிஞ்சிட்டே இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சது போல் இருக்கும். அதுக்கப்புறம் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக கட்டாயமாக ஒரு பவுலில் தண்ணி வச்சுருங்க. காக்கா குருவிகள்லாம் வந்து குடிச்சிக்கும். காலையிலேருந்து நான் செய்த வேலைகளை விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.